பெருமானார்ட்டன் ஒருவர் வந்தார். ஜா ரஜுலுன் இலன் வந்து கால இன்னி உஹிப்புக்க, உங்களை நான் முஹப்பத் வைக்கிறேன். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்லூர் மாத்த கூலு, என்ன சொல்கிறேன் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு. அப்போ வல்லாஹி இன்னி லவ் உஹிப்புக்க, நிச்சயமாக நான் உங்களை முஹப்பத் வைக்கிறேன். சலாச மர்ரா, 3 முறை சொல்லிட்டாங்க திரும்ப திரும்ப. அப்போ பெருமானார் சொல்கிறாங்க, கால இன் குந்த சாதிக்கன் அத்தி திஜிஃபாஃபன், நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்தால் ஒரு கேடயத்தை தயார் செஞ்சுங்க அப்படின்ட்டு. லல் ஃபக்ர் அஸ்ரவு இல்லாம யுஹிப்பினி, என்னை யார் முகப்பத் வைக்கிறாங்களே நிச்சயமாக அவர்களை நோக்கி வறுமை வரும். சைலி இலா இன்தஹா, இல்ல மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி எப்படி தண்ணீர் பாய்ந்து வருகின்றதோ அதுபோல என்னை உண்மையிலே ஒருவர் முகப்பத் வைத்தால் அவரை நோக்கி வறுமை ஓடி வரும். அந்த வறுமை எப்படி ஓடி வரும் என்றால், மேட்டிலிருந்து அந்த தண்ணீரானது, வெள்ள தண்ணீரானது எப்படி பள்ளத்தை நோக்கி பாயுமோ அதுபோல என்னை உண்மையிலேயே முகப்பத் வைக்கின்றாரே அவரை நோக்கி வறுமை ஓடி வரும் என்று முகமது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். இது என்ன பெருமானார் முகப்பத் வச்சா இந்த நிலைமை, இப்போ இவருக்கு என்ன வேதனை? அப்படி ரசூல் முகப்பத் வைங்களுக்கு என்ன வேதனையாக வரும்? என்னது, என்னை எப்பொழுது இவ்வளவு முகப்பத் வைக்கின்றாயோ உன்னுடைய தர்ஜாவை சும்மா விட்டுருவான் அல்ல, ரொம்ப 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 உயர்த்தணும்னு தானே நினைப்பான். அப்படி ரொம்ப ரொம்ப உயர்த்தணும்னு நினைக்கும் பொழுது அதுக்கு சில சோதனைகள் கொடுத்து தானே ரொம்ப ரொம்ப உயர்த்த வேண்டியது இருக்கு.